ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை எண்ணங்கள் நினைக்கிறீர்கள் தெரியுமா? 60,000 முதல் 80,000 வரை. ஒரு நொடிக்கு ஒரு எண்ணம். நிறுத்தவே முடியாது. ஏன்? இன்று இந்த ரகசியத்தை அறிவியலும் சித்தர் ஞானமும் சேர்ந்து விளக்கப் போகிறோம். வணக்கம். Quantum Siddhar சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ உங்கள் வாழ்க்கையையே மாற்றும் சக்தி கொண்டது. ஏனென்றால் மனதை புரிந்து கொண்டால் வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். முதலில் ஒரு சோதனை செய்யுங்கள். இப்போதே கண்களை மூடுங்கள். 5 நொடி எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். முடிந்ததா? 100இல் 99 பேருக்கு முடியாது. ஏன் முடியவில்லை? 2001 ஆம் ஆண்டு மார்கஸ் ரேக்லே என்ற விஞ்ஞானி ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பு செய்தார். மூளையில் ஒரு நெட்வொர்க் உள்ளது. எதுவும் செய்யாத போது தானாக வேலை செய்கிறது. இதை default mode network என்று பெயரிட்டார். இந்த நெட்வொர்க் என்ன செய்கிறது தெரியுமா? நீங்கள் ஒரு வேலை முடித்து ஓய்வெடுக்கும் போது ஒரு நொடிக்குள் ஆக்டிவ் ஆகிவிடுகிறது. உடனே எண்ணங்கள் வெள்ளமாக வருகின்றன. இது தானாக நடக்கிறது. இந்த நெட்வொர்க் கடந்த காலத்தை நினைவுபடுத்துகிறது. எதிர்காலத்தை கற்பனை செய்கிறது. மற்றவர்களைப் பற்றி நினைக்க வைக்கிறது. நான் என்னை பற்றி என்ற சுய சிந்தனையை தூண்டுகிறது. இது ஏன் உருவானது? பரிணாம வளர்ச்சியில் இது மனிதனுக்கு உதவியது. ஆபத்துக்களை கற்பனை செய்து தயாராக இருக்க உதவியது. எதிர்காலத்தை திட்டமிட உதவியது. ஆனால் இன்று இது பிரச்சனையாகிவிட்டது. 2010 ஆம் ஆண்டு ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆய்வு ஒன்று நடந்தது. மனம் அலைபாயும் போது மனிதர்கள் அதிக மகிழ்ச்சியின்மை உணர்கிறார்கள் என்று கண்டுபிடித்தார்கள். யோசியுங்கள். நினைப்பது அதிகமானால் துன்பமும் அதிகம். மன அழுத்தம், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாவற்றுக்கும் இந்த அதிக சிந்தனையே காரணம். மருந்து மாத்திரைகள் கொடுக்கிறார்கள். ஆனால் மூல காரணத்தை யாரும் சொல்வதில்லை. மனம் ஏன் நிற்பதில்லை என்று யாரும் கேட்பதில்லை. இப்போது ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன். 2500 ஆண்டுகளுக்கு முன்பே புத்தர் இதை கண்டுபிடித்தார். எந்த MRI ஸ்கேனும் இல்லாமல், எந்த கருவியும் இல்லாமல்.
வெறும் தியானத்தால் கண்டுபிடித்தார். புத்தர் சொன்னார், மனிதனின் மனம் குடிபோதையில் இருக்கும் குரங்குகள் நிறைந்தது. குதிக்கின்றன, கத்துகின்றன, ஓயாமல் சத்தம் போடுகின்றன. ஒரு நிமிடம் கூட அமைதியாக இருப்பதில்லை. இது மங்கி மைண்ட் என்று அழைக்கப்படுகிறது. சீன மொழியில் ஷினிவான் என்று சொல்வார்கள். மனம் குரங்கு என்று பொருள். இந்த கருத்து ஜென், பௌத்தம், தாவோயிசம் எல்லாவற்றிலும் உள்ளது. ஒவ்வொரு குரங்கும் ஒரு பயம். ஒவ்வொரு குரங்கும் ஒரு ஆசை. ஒவ்வொரு குரங்கும் ஒரு கவலை. நூற்றுக்கணக்கான குரங்குகள் உங்கள் மனதில் குதித்துக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. இப்போது தமிழ் சித்தர் ஞானத்தை பார்ப்போம். திருமூலர் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே இதை விளக்கியுள்ளார். அவர் ஒரு அழகான உவமை சொல்கிறார். 5 பசுக்கள் உவமை. திருமூலர் சொல்கிறார், 5 அலையும் பசுக்கள் இருக்கின்றன. இடையன் இல்லை. பால் கறக்க முடியாது. இந்த 5 பசுக்கள் என்ன தெரியுமா? நமது 5 புலன்கள். கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். இடையன் யார்? கட்டுப்படுத்தப்பட்ட மனம். இடையன் இல்லாத பசுக்கள் எங்கே வேண்டுமானாலும் போகும். அதுபோல புலன்கள் கட்டுப்பாடு இல்லாமல் அலைகின்றன. மனம் அவற்றை பின் தொடர்கிறது. கண் ஒரு அழகான பொருளை பார்க்கிறது. உடனே மனம் அங்கே போகிறது. காது ஒரு சத்தம் கேட்கிறது. மனம் அங்கே போகிறது. புலன்கள் இழுக்கும் இடமெல்லாம் மனம் செல்கிறது. இது தொடர்கிறது. திருமூலர் தீர்வு சொல்கிறார். இடையன் வந்து 5 பசுக்களையும் கட்டுப்படுத்தினால் பால் கறக்கலாம். அதாவது மனம் புலன்களை கட்டுப்படுத்தினால் அவற்றின் சக்தியை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இதை pratyahara என்று அழைக்கிறார். புலன்களை வெளி உலகத்திலிருந்து உள் உலகத்துக்கு திருப்புவது. வெறும் கட்டுப்பாடு அல்ல, மேம்படுத்துதல். இது திருமூலரின் யோகா முறை. இப்போது பதஞ்சலி யோக சூத்திரத்தை பார்ப்போம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டது. முதல் அத்தியாயத்தின் இரண்டாவது சூத்திரம் மிக முக்கியமானது. யோக chitta vritti nirodhah. இதை மனப்பாடம் செய்யுங்கள். யோகா என்றால் என்ன? மனதின் அலைகளை நிறுத்துவது. இதுதான் யோகாவின் வரையறை. ஆசனங்கள் மட்டும் யோகா அல்ல. சித்தம் என்றால் மனம், விருத்தி என்றால் அலைகள்.
நிரோதக என்றால் நிறுத்துதல். மனதின் அலைகளை நிறுத்துவதே யோகா. எவ்வளவு எளிமையான வரையறை, ஆனால் எவ்வளவு ஆழமானது. சுவாமி விவேகானந்தர் ஒரு அழகான உவமை சொல்கிறார். மனம் ஒரு ஏரி போன்றது. எண்ணங்கள் ஏரியின் மேல் எழும் அலைகள். அலைகள் இருக்கும் போது ஏரியின் அடிப்பாகம் தெரியாது. அலைகள் அடங்கும் போது நீர் தெளிவாகிறது, அடிப்பாகம் தெரிகிறது. அதுபோல எண்ணங்கள் அடங்கும் போது உண்மையான நாம் யார் என்பது தெரிகிறது. இதுதான் யோகாவின் குறிக்கோள். பதஞ்சலி 5 வகையான விருத்திகளை சொல்கிறார். முதலாவது பிரமாணம், சரியான புரிதல். இரண்டாவது விபரியம், தவறான புரிதல். மூன்றாவது விகல்பம், கற்பனை. நான்காவது நித்திரை. ஐந்தாவது ஸ்மிருதி, நினைவு. இந்த ஐந்தும் மனதை அலைக்கழிக்கின்றன. சரியான புரிதல் கூட ஒரு அலைதான். தவறான புரிதல் ஒரு அலை. கற்பனை ஒரு அலை. தூக்கம் கூட ஒரு அலை. நினைவுகள் அலை. எல்லாமே மனதை அசைக்கின்றன. பதஞ்சலி மனதின் 5 நிலைகளையும் சொல்கிறார். முதலாவது க்ஷிப்தம், சிதறிய மனம். எண்ணங்கள் எல்லா திசையிலும் செல்கின்றன. பெரும்பாலான மனிதர்கள் இந்த நிலையில் இருக்கிறார்கள். இரண்டாவது மூடம், மந்தமான மனம், சோம்பலான நிலை. மூன்றாவது விக்ஷிப்தம், சில சமயம் கவனம், சில சமயம் சிதறல். நான்காவது ஏகாக்கிரம், ஒரு புள்ளியில் கவனம். ஐந்தாவது நிருத்தம், முழுமையான கட்டுப்பாடு. க்ஷிப்தம் என்ற சிதறிய நிலையிலிருந்து நிருத்தம் என்ற கட்டுப்பாட்டு நிலைக்குப் போவதே யோகா பயணம். இது ஒரே நாளில் நடக்காது. தொடர்ந்த பயிற்சி தேவை. ஆனால் சாத்தியம். இப்போது திருவள்ளுவரை பார்ப்போம். திருக்குறளில் மனதைப் பற்றி அற்புதமான குறள்கள் உள்ளன. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் என்று சொல்கிறார். மனதில் மாசு இல்லாமல் இருப்பதே எல்லா அறமும். செயல் உறுதி என்பது மன உறுதி என்கிறார் வள்ளுவர். மனம் உறுதியாக இல்லாவிட்டால் எந்த செயலும் உறுதியாக இருக்காது. மனதை கட்டுப்படுத்தாமல் வெற்றி சாத்தியமில்லை. சித்தர்கள் சொல்கிறார்கள், தூய்மையான மனம் உள்ளவர்களின் எண்ணங்கள் நிஜமாகும். அவர்கள் சொல்வது நடக்கும்.
ஏன்? மனம் தெளிவாக இருக்கும்போது பிரபஞ்ச சக்தியுடன் இணைகிறது. இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. எண்ணங்களை எப்படி நிறுத்துவது? புத்தர் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார். எண்ணங்களை எதிர்த்து போராடாதே. எதை எதிர்க்கிறாயோ அது வலுப்படும். குரங்குகளை அடித்து விரட்ட முயற்சித்தால் அவை மேலும் கத்தும். குரங்குகளை புரிந்து கொண்டால் அவை அமைதியாகும். எண்ணங்களை எதிர்க்காமல் வெறுமனே பார்க்க வேண்டும். தியானத்தில் என்ன செய்கிறோம்? எண்ணங்களை நிறுத்த முயற்சிப்பதில்லை. எண்ணங்களை பார்க்கிறோம். ஒரு எண்ணம் வருகிறது. அதை பார்க்கிறோம். அது போகிறது. அடுத்த எண்ணம் வருகிறது. அதையும் பார்க்கிறோம். இங்கே ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. எண்ணங்களை பார்க்கும் நீங்கள் யார்? எண்ணம் வேறு, பார்ப்பவர் வேறு. நீங்கள் எண்ணம் அல்ல, நீங்கள் எண்ணங்களை பார்க்கும் சாட்சி. இந்த சாட்சி நிலையை அடைவதே தியானத்தின் முதல் படி. நான் கோபமாக இருக்கிறேன் என்று சொல்லாமல் கோபம் வருகிறது என்று பார்க்க வேண்டும். நான் கவலையாக இருக்கிறேன் என்று சொல்லாமல் கவலை வருகிறது என்று பார்க்க வேண்டும். இப்போது அறிவியல் ஆராய்ச்சியை பார்ப்போம். தியானம் செய்பவர்களின் மூளையை ஸ்கேன் செய்தார்கள். என்ன கண்டுபிடித்தார்கள் தெரியுமா? Default mode network செயல்பாடு குறைந்தது. அனுபவமுள்ள தியானிகளுக்கு இந்த நெட்வொர்க் செயல்பாடு மிகவும் குறைவாக இருந்தது. மனம் அலைபாய்வது கட்டுப்படுத்தப்பட்டது. அறிவியல் பழங்கால ஞானத்தை உறுதிப்படுத்துகிறது. 8 வாரம் தொடர்ந்து தியானம் செய்தவர்களை ஆராய்ந்தார்கள். அவர்களின் மூளையில் மாற்றங்கள் நிகழ்ந்தன. கவனம் செலுத்தும் பகுதி வலுப்பட்டது. பயம் உணர்வு குறைந்தது. இது நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கப்படுகிறது. மூளை மாறும் தன்மை கொண்டது. எங்கே கவனம் செலுத்துகிறோமோ அங்கே நியூரான் இணைப்புகள் வலுப்படுகின்றன. கவலையைப் பற்றி அதிகம் நினைத்தால் கவலை வலுப்படும். அமைதியைப் பற்றி நினைத்தால் அமைதி வலுப்படும். திருமூலர் சோகம் என்ற மந்திரத்தை சொல்கிறார். சுவாசத்துடன் சொல்ல வேண்டிய மந்திரம். உள்ளே சுவாசிக்கும் போது சோ, வெளியே விடும் போது ஹம். இது தானாக நடக்கும் சுவாசத்தை கவனிக்க உதவுகிறது. சோகம் என்றால் நான் அதுவே என்று பொருள். நான் பிரபஞ்ச சக்தியின் ஒரு பகுதி. இந்த உணர்வை தியானத்தில் அனுபவிக்கலாம். மனம் அமைதியாகும். எண்ணங்கள் குறையும். இப்போது நடைமுறை பயிற்சிக்கு வருவோம்.
தினமும் காலையில் எழுந்தவுடன் 10 நிமிடம் ஒதுக்குங்கள். அமைதியான இடத்தில் உட்காருங்கள். கண்களை மூடுங்கள். சுவாசத்தை கவனியுங்கள். எண்ணங்கள் வரும். வரட்டும். அவற்றை தள்ளிவிட வேண்டாம். வெறுமனே பாருங்கள். எண்ணம் ஒரு மேகம் போன்றது. வானத்தில் மேகம் வருகிறது போகிறது. வானம் மாறுவதில்லை. நீங்கள் வானம். முதல் சில நாட்கள் கஷ்டமாக இருக்கும். மனம் அலைபாயும். குரங்குகள் குதிக்கும். பரவாயில்லை, தொடருங்கள். ஒரு வாரத்தில் மாற்றம் தெரியும். ஒரு மாதத்தில் பெரிய மாற்றம் தெரியும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எண்ணங்களை நிறுத்த முயற்சிக்காதீர்கள். அது சாத்தியமில்லை. எண்ணங்களை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பார்வையாளராக இருங்கள். இதுதான் ரகசியம். புத்தர் சொன்னார், தொடர்ந்து தியானம் செய்தால் குரங்குகள் அமைதியாகும். அவை உங்களுக்கு கீழ்ப்படியும். மனம் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரும். இது நேரம் எடுக்கும். ஆனால் நடக்கும். ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எப்போதாவது உங்கள் மனதை கவனித்திருக்கிறீர்களா? தூங்கப் போகும் போது எண்ணங்கள் வருவதை பார்த்திருக்கிறீர்களா? அந்த எண்ணங்களை பார்ப்பது யார்? இந்த கேள்வி முக்கியம். எண்ணங்களை பார்க்கும் அந்த உணர்வு யார்? அது எங்கிருந்து வருகிறது? அது எப்போதும் இருக்கிறது. விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் ஆழ் உறக்கத்திலும் இருக்கிறது. அந்த உணர்வே நீங்கள். எண்ணங்கள் அல்ல, உணர்ச்சிகள் அல்ல, உடல் அல்ல, அந்த மாறாத சாட்சி உணர்வே நீங்கள். இதை உணர்வதே ஆன்மீகத்தின் உச்சம். இதை உணர தியானம் உதவுகிறது. இப்போது ஒரு சவால் விடுகிறேன். இன்றிலிருந்து 21 நாட்கள் தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். தினமும் 10 நிமிடம் போதும். காலையில் எழுந்தவுடன் செய்யுங்கள். 21 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். மன அழுத்தம் குறையும். தூக்கம் நன்றாக வரும். கவனம் அதிகரிக்கும். உறவுகள் மேம்படும். இது உறுதி. மனம் ஏன் தொடர்ந்து நினைக்கிறது என்று கேட்டோம். அறிவியல் சொல்கிறது default mode network என்று. புத்தர் சொல்கிறார் குரங்கு மனம் என்று. பதஞ்சலி சொல்கிறார் சித்த விருத்தி என்று. திருமூலர் சொல்கிறார் 5 பசுக்கள் என்று. பெயர்கள் வேறு, ஆனால் சொல்வது ஒன்றே. மனம் இயல்பாக அலைபாயும்.
ஆனால் பயிற்சியால் கட்டுப்படுத்தலாம். இது எல்லா பாரம்பரியங்களும் ஒப்புக்கொள்கின்றன. நவீன உலகில் மனம் இன்னும் அதிகமாக அலைபாய்கிறது. போன் நோட்டிஃபிகேஷன்கள், சோஷியல் மீடியா, செய்திகள், விளம்பரங்கள் எல்லாமே கவனத்தை இழுக்கின்றன. மனம் ஓய்வு எடுக்க நேரமே இல்லை. அதனால்தான் இன்று தியானம் மிக முக்கியம். முன்பு மக்களுக்கு இயல்பாகவே அமைதியான நேரம் இருந்தது. இன்று அது இல்லை. நாமே உருவாக்க வேண்டும். தினமும் 10 நிமிடம் போதும். ஒரு எளிய பயிற்சி சொல்கிறேன். நாற்காலியில் நேராக உட்காருங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூக்கின் நுனியில் கவனம் வையுங்கள். சுவாசம் உள்ளே வருவதை பாருங்கள். வெளியே போவதை பாருங்கள். எண்ணம் வந்தால் பரவாயில்லை. மீண்டும் சுவாசத்துக்கு திரும்புங்கள். இதை 100 முறை செய்ய வேண்டியிருக்கலாம். பரவாயில்லை. ஒவ்வொரு முறையும் திரும்புவதே பயிற்சி. அதுவே தியானம். திருமூலர் 80 ஆண்டுகள் தியானம் செய்தார் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பாடல் எழுதினார். 3000 பாடல்கள் உள்ள திருமந்திரம் அவரது படைப்பு. தியானத்தின் சக்தி இதுதான். சித்தர்கள் ஆய்வகத்தில் ஆராய்ச்சி செய்யவில்லை. அவர்களின் ஆய்வகம் அவர்களின் உடலும் மனமும். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே மனதின் ரகசியங்களை கண்டுபிடித்தார்கள். இன்று அறிவியல் அவர்களை உறுதிப்படுத்துகிறது. இந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒரு விஷயம் செய்யுங்கள். இன்று இரவு தூங்கும் முன் 5 நிமிடம் அமைதியாக உட்காருங்கள். எண்ணங்களை பாருங்கள். அனுபவத்தை கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். மேலும் பல சித்தர் ஞானங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.